அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் வந்து நம்ம கொண்டாடணும். அதற்கான பதிவுகளை வந்து எமிஸ் வலைதளத்தில் வந்து நம்ம பதிவேற்றம் செஞ்சோம். வின்னர்ஸோட லிஸ்ட்டை வந்து நம்ம PDF எவ்வாறு DOWNLOAD பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா 1 to 8 open ஆகாமல் இருந்துச்சு. இப்போ 1 to 8 வரைக்கும் உங்களுக்கு வந்து கல்ச்சுரல் அண்ட் ஸ்போர்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆகுது. அதையும் நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். இப்போ எப்படி நம்ம வந்து வின்னர்ஸோட லிஸ்ட்டை வந்து நம்ம PDF DOWNLOAD பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ குரோம் ப்ரௌசர் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா எமிஸ்டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் மேலே சர்ச் பாரில் டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா அது ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற காலம் வந்திருக்கும், அதை டச் பண்ணிக்கங்க. கீழே வந்துருங்க. அதில் காம்படிஷன் கீழே ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிற காலம் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிங்கன்னா கல்ச்சுரல் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கலாம். கிளாஸ் அண்ட் ஏஜ் கேட்டிருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா 1 to 5 அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டைப் ஆஃப் the competition கொடுத்துருப்பாங்க. இண்டிவிஜுவலாக டீமான்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணியிருந்தாலும் அதுக்கான PDF எடுத்துக்கலாம், டீமாக பண்ணியிருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான டைப் ஆஃப் ஈவெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த கேட்டகரி வைஸ் நீங்கள் பதிவு பண்ணீங்களோ அந்த கேட்டகரிஸ்க்கு வரும். அதை நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கதை சொல்லுதல் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் பதிவு பண்ணேன். அதனால் கதை சொல்லுதல் அப்படிங்கிற இதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து ஒவ்வொரு வின்னர்ஸ் லிஸ்ட்டையும் வைக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா வியூ வின்னர்ஸ் அப்படின்னு நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. இதில் பதிவு பண்ணவங்களுக்கு மட்டும் தான் வியூ வின்னர்ஸ் வரும். இதை கிளிக் பண்ணோன்னே அவங்களுடைய புகைப்படத்தோடு நீங்கள் அவங்களுடைய இதை வந்து இப்போ முதல் வின்னர், இரண்டாம் வின்னர், மூன்றாம் வின்னர்னு உங்களுக்கு காட்டுவாங்க. இதில் PDF நம்ம எவ்வாறு பண்ணலாம் அப்படின்னா பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா வியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வியூ கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா DOWNLOAD பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் DOWNLOAD அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வின்னர்ஸோட லிஸ்ட்டு வந்து நமக்கு PDF நமக்கு வந்து வரும். சரிங்களா? இப்போ பார்த்திங்க அப்படின்னா வின்னர்ஸோட லிஸ்ட்டு வந்து நமக்கு PDF காட்டுறாங்க. இதை DOWNLOAD பண்ணுறதுக்கு மேலே DOWNLOAD பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் DOWNLOAD அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு DOWNLOAD ஆக ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் ரீநேம் பண்ணி கூட நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வழிமுறை பின்பற்றுமாறு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.